Hello.
ஹே, நீ முடிச்சிட்டியா குரோமி?
உண்மையான கலை எப்பவும் நேரம் எடுக்கும். எனக்கு பம்ப்கின் பை பிரேக் வேணும். பம்ப்கின் லட்டே நல்லா இருக்கு.
வாவ், உனக்கு பம்கின் அவ்வளவு பிடிக்குமா?
இல்ல, எனக்கு பம்ப்கின்னா உயிர். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்.
உனக்கு அவ்வளவு பிடிக்கும்னா நீ ஏன் ஒரு நாள் முழுக்க எல்லாத்தையும் பம்கின்லயே பண்ண வேண்டியது தானே?
என்கிட்டயே சேலஞ்ச் பண்றியா பேட்ஸ்மேனோ?
ஆமா, நாளைக்கு முழுக்க நீ பம்கின்ல தான் எல்லாத்தையும் பண்ணணும். முடியுமான்னு பாப்போம்.
நான் இதை ஏத்துக்கிறேன். அப்ப நான் ஜெயிச்சா நீ செய்ய முடியாத பல கஷ்டமான வேலைகளை உனக்கு கொடுப்பேன்.
ரெடியா?
<laughs> நான் எப்பவும் ரெடி.
பம்கின் சவாலுக்கு நீ இப்போ ரெடி ஆயிட்டியா?
ஆ, நான் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்க்கு பம்ப்கின் பிரெட், அதோட பம்ப்கின் பட்டர், அப்புறம் குடிக்கிறதுக்கு பம்ப்கின் டீ.
இல்ல, நீ வெறும் பம்கின் சாப்பாடு சாப்பிடுற. நான் சொன்னது என்ன சவால்னா எல்லாத்தையும் பம்கினா மாத்தணும்னு.
இதோ இப்போவே வரேன்.
ஓ, இது ரொம்ப நல்லா இருக்கே. நீ கண்டிப்பா இந்த சேலஞ்சை விட்டு ஓடத்தான் போற.
<laughs> ஓ, உன்னோட அவுட்ஃபிட் ரொம்ப கியூட்டா இருக்கு.
ஓ, thanks. இத பம்ப்கினால செஞ்சது. சேலஞ்ச்ல நான் எப்பவுமே தோத்ததில்ல. நீ வேணா தோக்கலாம்.
என்ன சொல்றது, நீ இப்போ ட்ரெஸ் மட்டும் தான் போட்டிருக்க, ஆனா எல்லாத்தையும் பம்கின்ல தான் பண்ணணும் தெரியும்ல?
மறுபடியும் வீட்ல பார்க்கலாம்.
வாவ், எல்லாம் பார்க்க ரொம்ப கூலா இருக்கு. குரோமி இதை எப்படி பண்ணா?
என்ன பண்ணிருக்கா? நானும் பாக்குறேன். ஓ,
பம்கின் பாரடைஸ் மாதிரி இருக்கு.
உனக்கு பம்ப்கின் சில்லி பிடிக்குமா இல்ல பம்ப்கின் பாஸ்தா பிடிக்குமா?
அவ கலக்கிட்டா, எல்லாத்தையுமே பம்கினாவே மாத்திட்டா.
இன்னும் கொஞ்சம் பம்ப்கின் ஸ்பைஸ் லாட்டே வேணுமா?
நேஷனல் பம்கின் டேவை கொண்டாடுறதுக்கு இதுதான் சரியான வழி குரோமி.
இது ரொம்ப சுவையா இருக்கு.
நீ உன்னோட சவால ஜெயிச்சதால பேட்ஸ்மேனுக்கு நீ என்ன சவால் கொடுக்க போகிற?
நான் தோத்துட்டேனா?
உங்க எல்லாரையும் ஆல் டே சேலரி சேலஞ்சுக்கு வரவேற்கிறேன்.
ஆல் டே சேலரி சேலஞ்சுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
<laughs>
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.